தட்டைப்பயிறு, முருங்கைக்காய், முட்டை வேக வச்சு போட்டு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள். அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நூற்றம்பது கிராம் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பை போட்டு நல்லா வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம் போட்டு நல்லா பொரியணும். வெந்தயம் தான் போடணும், அப்போ தான் புளிக்குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு எவ்வளோ போட முடியுமோ நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக ரெண்டு எடுத்துக்கோங்க. புளி ஊற்றுறதுனால ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய் கூட நீங்கள் சேர்க்கறதுனா சேர்க்கலாம். இப்போ வேக வச்சுருக்க தட்டைப்பயிறு அதையும் இதோடு சேர்த்து நல்லா உப்பு போட்டு கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். எந்த காய் போடுறீங்களோ அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து காய் வேகும். புளியை ஃபஸ்ட்டே ஊற்றிட்டிங்கன்னா காய் வந்து வேகாது. அதனால் காய் வெந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் பத்தலைனா வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வேக வச்ச முட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்து புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்போட முட்டை சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணாதவங்க. தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு பெருங்காயத்தூள் போட்டால் ரொம்பவும் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் தேங்காய் தான் அரைச்சி ஊற்ற போகிறோம். காமூடி தேங்காய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா ரொம்ப ஊற்றிட்டிங்க அப்படின்னா குருமா மாதிரி இருக்கும். அது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். சூப்பரான கம கமன்னு ஒரு புளிக்குழம்பு தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.